இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் முன்னால் அமெரிக்க தேசத்தின் அதிபதினால் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன். அழிக்கிறேன், அழிக்கிறேன், அழிக்கிறேன். அவர்களை பூண்டோடு அழிக்கிறேன். சந்தோஷம் சமாதானப்படுவார்கள் பாலஸ்தீன சனங்கள். உன்னால் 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 தேசம் பழுது பார்க்கப்படும். உன்னால் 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 புதிய தேசம் பாலஸ்தீன தேசம் உருவாகும். உன்னால் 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 என் சித்தம், என் திட்டம் நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன். உடனே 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 நானே நான் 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 நானே நிறைவேற்றுகிறேன்.
இதன் விளக்கம் என்னவென்றால், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் ஒரு நாள் அமெரிக்க தேச அதிபதி சொன்ன வார்த்தை. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மாமனிதனாலும் அமெரிக்க டொனால்டும் முடிவுக்கு வரும். ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு விரோதமாக நான் என் கருத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன்.